வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்து முறையில் கோழி இறைச்சி கறி எப்படி செய்கிறதுன்றது தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கின எல்லா இறைச்சியுமே வடிவாக கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளணும். அதுக்கு பிறகு அதை எங்களுக்கு தேவையான அளவில் சின்ன சின்னதாக வெட்டி எடுக்கணும். நாங்கள் எங்களை விட்டு இப்படி தான் கொஞ்சம் சின்னதாக வெட்டுறாங்க. சில பேர் வந்து பெருசாக வெட்டி எடுப்பினோம் கறிக்கு. இப்படி வெட்டியக்க கத்தி கொஞ்சம் உயர்த்தி நின்றா தான் வடிவாக பிடிச்சி வெட்டலாம். அதனால நாங்கள் பார்த்தீங்கன்னா கீழே அந்த சிரட்டி ஒன்றை வைக்கிற ஒரு வழக்கம் இருக்குது. சிரட்டியோ ஏதாவது கல்லோ கீழே வச்சுட்டு கால் அந்த பெரியவிரல் இடைக்குள்ள கத்தின்ற அந்த கைப்பிடியை வச்சுட்டு ஆடாத மாதிரி பிடிச்சி கொண்டு வெட்டுவோம். மீன் வெட்டைக்கும் வந்து இப்படித்தான் இந்த முறையை தான் நாங்கள் பயன்படுத்துறது. இப்போ வடிவாக வெட்டியாச்சு பாருங்க. எங்களுக்கு தேவையான அளவில் வந்து நாங்கள் அந்த இறைச்சியை வெட்டிட்டோம். அதை வந்து தனியாக இறைச்சி தனியாக, அதே மாதிரி அதுக்குள்ளே இருக்கிற எலும்பு தனியாக பிரித்து பிரித்து வச்சுருக்கிறோம். ஏனெண்டா குழம்புக்கு தனியாக, பிறகு நாங்கள் வந்து சொதி வைக்க சொதிக்கு தனியான்னு சொல்லி வடிவாக பிரித்து எடுத்தாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயத்தை விட இந்த இறைச்சி கறிகளுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை எடுத்து வடிவாக வெட்டி கொள்ளணும். இப்போ வந்து அந்த வெட்டி வச்ச இறைச்சிக்குள்ளே தேசி புளியை விடுறோம். இது எல்லாருமே விட மாட்டினோம். ஆனால் இப்படி விட்டால் வந்து அந்த இறைச்சி வந்து கறிக்குள்ளேயோ அல்லது நாங்கள் பொரியலுக்கோ போடைக்க இறைச்சி நல்லா உரைச்சி உடையாமல் இருக்கும். அந்த சிதம்பி போகாமல் அப்படியே கட்டியாக இருக்கும்.
உப்புத்தூள் போடணும்.
முதல் பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ எண்ணெயை விடுறோம். தேவையான அளவு எண்ணெயை விட்டுட்டு அந்த எண்ணெய்க்குள்ளே பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட கொஞ்சம் கறிவேப்பிலை, பிறகு சீரகம் இவ்வளோத்தையுமே போட்டு நாங்கள் இப்போ வதக்க போகிறோம். இந்த நாளையுமே போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் படக்கூடிய மாதிரி வதக்கி விடணும். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ இடித்து வச்ச உள்ளியையும் போட்டு அந்த உள்ளியையும் சேர்த்து நல்லா கிளறி விடணும். எண்ணெயில் படக்கூடிய மாதிரி நல்லா கிளறி விடணும். இதெல்லாம் ஓரளவுக்கு பொரிஞ்சு வரைக்குள்ளே தான் வந்து நாங்கள் இதுக்குள்ள பிறகு இறைச்சி அதுகளை போடுவோம். இதை பாருங்க, இப்போ தேவையான அளவு இதெல்லாமே வதங்கிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் இறைச்சியை போட போகிறோம். இறைச்சி போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து மஞ்சள் உப்பு ரெண்டுமே போட்டு இறைச்சியோட நல்லா சேர்ற மாதிரி பிரட்டி விடணும். நல்லா இறைச்சியில் உப்பும் மஞ்சளும் படுற மாதிரி பிரட்டி விட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டுட்டு எடுத்தால் இந்த மாதிரி கொதிச்சு கொண்டு இருக்கும். இறைச்சியெல்லாம் அமைஞ்ச பிறகு இதுக்குள்ளே வந்து நாங்கள் இப்போ தேங்காய் பாலை விட போகிறோம். தேங்காய் பால் விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் விட்டுட்டு இதுக்குள்ளே வந்து நாங்கள் இப்போ தூள் போட போகிறோம்.
தூள் போட்டுட்டு ஒரு 10-15 நிமிஷம் அடுப்புலேயே விட்டீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி எல்லாமே அவிஞ்சு தூளெல்லாம் அவிஞ்சு ஒரு நல்ல வாசம் கொண்டு வரும். இந்த நேரத்தில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ரம்பையில் போட போகிறோம்.
அம்மா அப்பா நீங்க சின்ன கிளாஸ் அதான் அம்மா அம்மா அம்மா.
கடைசியாக இறக்குறதுக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் முன்னுக்கு வந்து இந்த இறைச்சி சரக்கு தூளையும் வந்து போட்டுட்டு வடிவாக அதோட கலக்கிற மாதிரி கறியை ஒருக்கா வடிவாக கலக்கி போட்டு இறக்கினா சரி, இறைச்சி கறி தயாராகிடுது. பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கோ அதே மாதிரி சாப்பிடவும் அவ்வளோத்துக்கு நல்லா இருந்தது. எனக்கு உண்மையாகவே அக்காண்ட சமையலில் இந்த இறைச்சி கறி நல்லாவே விருப்பம். மதியம் சோறோடு சாப்பிட்டு பிறகு இரவுக்கும் புட்டோடு சாப்பிட்டது. இதோட நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனலில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கு, அங்கேயும் போய் பார்த்துட்டு சேனலுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்க.